நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு தகவல். ஒரு பையன் ஒரு பெரிய மளிகை கடையில் வேலை செய்கிறான். அந்த மளிகை கடையில் எல்லாரும் பொருட்கள் ஆர்டர் பண்ணிட்டு போனாங்க அப்படின்னு சொன்னால், அந்த பையன் அந்த பொருளெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு யார் ஆர்டர் பண்ணாங்களோ அவங்களுக்கு வீடு வீடாக கொடுத்துட்டு வருவான். அப்படி ஒரு நாள் அவன் கொடுத்துட்டு வரும்பொழுது ரொம்ப பசிக்குது, எதாச்சும் வாங்கி சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறான். ஆனால் அவன் கையில் பணம் இல்லை. அருகில் இருக்கக்கூடிய ஒரு வீட்டுக்கு போய் ஏதாவது சாப்பிட கேட்கலாம் அப்படின்னு நினச்சி ஒரு வீட்டினுடைய கதவை தட்டுறான். ஒரு பெண்மணி கதவை திறக்கிறாங்க. அவனுக்கு சாப்பாடு கேட்கறதுக்கு கொஞ்சம் கூச்சமாக இருக்குது, கொஞ்சம் தண்ணீர் கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு தயக்கத்துடன் கேட்குறான். உடனே அந்த பெண் அந்த சிறுவனுடைய கண்களில் இருந்த பசியை கவனிச்சுக்கிட்டு உள்ளார போயிட்டு ஒரு கப்பு பால் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அந்த பையன் பாலை குடித்து பசியாறிட்டு கேட்டான், நான் எவ்வளவு கடன் பட்டிருக்கேம்மா உங்களுக்கு அப்படின்னு சொல்கிறான். அந்த பெண்ணு அப்படிலாம் ஒன்றும் இல்லை, அன்பான செயலுக்கு விலை இல்லை அப்படின்னு என் அம்மா சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த சின்ன பையன் சொல்லிட்டு கிளம்பி போயிடுறான். ரொம்ப நாள் கழித்து பார்த்தீங்கன்னா அந்த சிறுவன் நல்லா படித்து அந்த ஊர்லேயே ஒரு மிகப்பெரிய டாக்டராக வந்துடுறான். அதே போல் அந்த பால் ஒரு கப்பு கொடுத்தாங்களே அந்த பெண்ணுக்கு ஒரு மிகப்பெரிய கொடிய நோய் வருது. அந்த பையன் டாக்டராக இருக்கக்கூடிய அந்த ஹாஸ்பிட்டலில் அந்த பெண்மணியை அனுமதிக்கிறாங்க. உடனே அந்த டாக்டருக்கு ரிப்போர்ட் வருது. அந்த பெண்ணின் ஊரை பற்றி அவன் படிக்கிறான். படித்த உடனே வேக வேகமாக போயிட்டு அந்த பெண்ணை பார்க்குறான். அவளோ தான் தனது பசியற்ற நல்ல உள்ளம் படைத்தவள் அப்படின்றத அந்த பையன் அறிஞ்சிக்கிட்டு தன்னால் முடிஞ்ச எல்லா உழைப்பையும் போட்டு அந்த அம்மாவை காப்பாற்ற ட்ரை பண்ணுறான். ஒரு வழியாக நீண்ட சிகிச்சைக்கு அப்புறம் அந்த பெண்மணி குணமாயிடுறாங்க. பல லட்சங்கள் செலவாயிட்டு அந்த மருத்துவமனையிலேருந்து பில்லு அந்த பெண்ணுக்கு போகுது. உடனே அந்த கவரை பிரித்து பார்க்குது அந்த அம்மா, நாம் எப்படி இவ்வளோ பெரிய தொகையை கட்டிட்டு ஹாஸ்பிட்டல் விட்டு வெளியே போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பில்லினுடைய கடைசியில் எழுதியிருக்குது, நீங்கள் கொடுத்த ஒரு கப்பு பாலானது உங்களுடைய அனைத்து கடனையும் தீர்த்து வைத்தது அப்படின்ற மாதிரி எழுதியிருக்கு. உடனே அந்த அம்மா ஆனந்த கண்ணீரோடு அந்த ஹாஸ்பிட்டலை விட்டு வெளியில் போகிறாங்க. இந்த மாதிரி தான் நாம் எப்பயோ ஒரு வாட்டி யாருக்கோ செஞ்ச ஒரு சின்ன உதவி நம்ம ஒரு கஷ்டமான நிலையில் இருக்கும்போது நம்மளுக்கு அது ஒரு உதவியாக அமையும். உதவியை செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு உண்டான உதவி கிடைக்கும். அடுத்ததாக myv3adsல் எனக்கு தெரிஞ்சு எந்த தகவலும் அப்டேட்டான தகவல் கிடைக்கல. எனக்கும் அப்டேட் சொல்லணும், நிறையா உறுப்பினர்கள் எதிர்பார்க்குறாங்க அப்படின்றத நானும் நிறைய நபர்களிடம் கேட்குறோம், விசாரிக்கிறோம். பட் யாரை கேட்டாலுமே தெரில சார், எம்டி சொன்னாதான் அப்படின்ற மாதிரியான பதில் தான் வருது.
ஸோ அவர் என்றைக்கு வந்து சொல்கிறார் அப்படின்றது வெயிட் பண்ணி தான் பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை தான் இருக்குது. உறுப்பினர்கள் நம்மளுடைய டவுன்லைன்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பதிலே சொல்ல முடியல. அவ்வளோ பெரிய கேள்வியெல்லாம் முன்வைக்கிறாங்க. ஆனால் அதுக்கு நம்மக்கிட்ட பதில் இருக்கான்னா இல்லை. எல்லாரும் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பதில் எங்கே இருக்குன்னா நிறுவனத்துக்கிட்ட தான் இருக்குது. ஸோ நிறுவனம் எப்போ ஆரம்பிப்பாங்க, எப்போ எம்டி பேசுவார் அப்படின்ற கேள்வி வந்து நிறையவே இருக்குது. எம்டி அவர்கள் வந்து ஜெயிலுக்கு உள்ளார இருந்த பொழுது வெளியே வருவாரா அப்படின்னு எதிர்பார்த்ததை விட வெளியே வந்து நமக்கு உண்டான ஏதாவது தகவலை பேச மாட்டாரா அப்படின்ற எதிர்பார்ப்பும் கேள்வியும் தான் இப்போ நிறைய இருக்குது. கண்டிப்பாக வந்து அவங்க பேசுவாங்க, பேசி தான் ஆகணும். அதற்குண்டான வேலைகளை அவங்க செஞ்சு தான் ஆகணும். ஏன்னா இத்தனை பேர் இன்றைக்கி பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு ஒரு அமௌண்ட் கூட எடுக்காமல் இருக்கும் பொழுது அவங்களுடைய மனநிலையே ரொம்ப மோசமான மனநிலையாகவும் சூழ்நிலையாகவும் இருக்குது. நம்மளால் கண் கூட பார்க்க முடியுது. அதனால் கூடிய விரைவில் உறுப்பினர்களுடைய நலன் கொண்டு எம்டி அவர்கள் கண்டிப்பாக வந்து பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா உறுப்பினர்கள் சார்பாகவும் நம்ம கேட்டுக்கலாம். மீண்டும் அடுத்த ஒரு தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.